ஒரு இடம் வேடிக்கைக்காக சொல்கிறேன். வராக perumal சொன்னார். இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி சொல்லச்சே, 8வது அத்தியாயத்தில் கடைசி நிமிஷத்தில் எதை நினைத்து கொண்டு உயிர் விடுகிறாயோ அதுவாக பிறப்பாய்னு சொன்னார். வாஸ்தவம், இதுக்கு அந்திம ஸ்மிருதின்னு பேர். ஆனால் ஏனோ வராக perumal சொல்லச்சே அந்திம ஸ்மிருதி வேண்டான்னுட்டார். யாரெல்லாம் சரணாகதி பண்ணியிருக்கானோ அப்பொழுதைக்கு இப்பொழுதே சொல்லி வைத்தேன் அணிபொழில் திருவரங்க தம்மானே. எப்போவோ ஒரு நாள் உயிர் போக போகிறது, அப்பெல்லாம் உன்னுடைய ஞாபகம் இருக்குமான்னு கூட தெரியாது. அதுக்கு பதில் நான் இப்போவே சொல்லி வச்சுட்டேன். எனக்கு கடைசி நிமிஷத்தில் தளரா உடலம் என தாவி சரிந்து போகும்போது இளையாது உனதாள் ஒருங்க பிடித்து போத இசனியேன்னு திருக்குடந்த பாசுரத்தில் nammalwar சொல்கிறார். இந்த உடல் தளர்ந்து போகிறச்சே நினவும் மங்கி போயிடும், நனவு தப்பிடும். நனவு தப்பினவன அந்த நிமிஷம் கண்ணனை நினச்சின்னு உயிர் விடுன்னா நினைவே இல்லையே. அப்போ அவனால் எப்படி இதை நினைக்க முடியும்? அதுக்கு தான் நனவு இருக்கிறச்சே சரணாகதி பண்ணிவிடுது. இப்போ அவன் திருவடிகளை பற்றி அந்த நிமிஷத்தில் என் உடம்பு எப்படி இருக்கும், என் மனசு எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனாலும் இப்போவே பண்ணுகிறேன்னால் பொறுப்பை perumal தன் தலையில் ஏற்றுக்கிறாராம். பரவாயில்ல, கடைசி நிமிஷத்தில் ஒன்னால் நினைக்க முடியாட்டாலும் போனால் போகிறது. நினைவே வேண்டான்னு அவர் சொல்லலை, நினைவு வேணும். உன்னால் முடியாதா, உனக்கு பதில் நான் நினைக்கிறேன். அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாங்கத்தின். அவருக்கு உடம்பு கொண்டு வரப்போகிறது இல்லையே, அவர் எப்போ நன்னாத்தானே இருக்க போகிறார். அதனால் கடைசி நிமிஷத்தில் உன்னை நான் நினைத்து கொண்டு மறவாமல் கூட்டி போகிறேன்னு சொல்லிவிட்டார். அதனால் கடைசி நிமிஷத்தில் நீ நினைக்காட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லைன்னு வந்தது. இதை ஒரு இடத்துல உபன்யாசத்தில் சொல்லியிருந்தேன். ஒரு சுவாமி பின்னாடியிலேருந்து எழுந்து வந்தார். ஐயா ஒரு சந்தேகம்னார். என்ன கேட்க போகிறாரோ தெரியலையே அப்படின்னு நடுங்க பொண்ணு கேட்குறச்ச அவர் திரும்பி சொன்னார், எனக்கு ஒரு வேளை கடைசி நிமிஷம் பிராணன் போகிற சமயத்துக்கு வராக பெருமானுடைய நினைவு வந்துடுத்துனால் கொஞ்சம் எப்படி மறக்கணும்னு சொல்லி கொடுக்கணும்னார். அதுவா அந்த சொல்லப்பட்டதுக்கு அர்த்தம்? நினைவு வந்தால் மறக்கணும்லாம் ஒத்துன்னு சொல்லலை, வரலன்னா தப்பு இல்லை தான் நினச்சிக்கிறேன்னார்னால். அதனால தான் ஒரு மணி நேரம் பண்ணிட்டு இருக்கிறவா இன்னைக்கு கேட்டு முடிச்சுட்டு 10 நிமிஷத்துக்கு நாலுலேருந்து ஆக்க வேண்டாம். தாராளமாக நீங்கள் ஒரு மணி நேரம் தொடருங்க. முடியாதவனுக்கு என்னன்னு சொல்லிட்டு இருக்கேன். முடியாதவர்களுக்கு ரொம்ப சுலபம். நடுவில் இருக்கிற திருமஞ்சனம் பண்ணாதான் நேரம் ஆகும். அதை மட்டும் தவிர்த்து வாரத்துக்கு ஒரு நாள் வச்சுக்க வேண்டியதுதான். கையை தட்டி கதவை திறந்தாகணும். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய், ஆயிர சிறுமியரோமு கரவரமாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேச நிலை கதவம் நீக்கு ஏலோர் எம்பாவாய். சயனிச்சுருக்கிறவரை தொந்தரவு பண்ணாத முதல்ல கதவை திறக்கணும். அதுக்கு கை தட்டுறோம். கையை இப்படி 3 தரம் தட்டி அந்த பாசுரத்தை சொல்லிட்டோம்னா அவர் எழுந்துட்டாருன்னு அர்த்தம். எழுந்த பிற்பாடு கண்டிப்பாக அலங்காரம் பண்ணி ஆகணும். அவரை விழுந்து வணங்கி சரணம்னு சொல்லி உள்ளத்தில் ஒரு ஆழமான சிந்தனை வரணும். நம்ம என்ன பண்ணுறோமோ இல்லையோ, எங்கோ வைகுந்தத்தில் இருக்கிற perumal கீழே பூலோகத்துக்கு வந்து ஒன்றுமில்லாத நீச்சனான அடியனுடைய குடிசைக்கு வந்து எழுந்தருளி இருந்து எத்தனையோ தப்பையும் பாப்பையும் பண்ணிருக்கிற இந்த கையால் திருவாராதனை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி இந்த வாயால் தப்புந்தவருமா பாட்டை ஏற்றுக்கொண்டு இதுக்கு திருப்திப்படுறேன்னு சொல்லியிருக்காரே, அவர் யார், நான் யார்? இந்த எண்ணம் வலிமையாக வரணும். 10 நிமிஷத்தில் நீங்கள் 2 நிமிஷம் 4 நிமிஷம் இதுக்கு கொடுத்தா கூட சரி, பாக்கி இன்னும் ஒன்றுனா 6 நிமிஷம் நீ குறைச்சுங்கோ. ஆனால் இந்த எண்ணம் இல்லாத பண்ணி பிரயோஜனமே இருக்காது. இந்த எண்ணம் வந்துடுத்துனால் பக்கத்தில் இருக்கிறவாள்கிட்ட பேசுவோமா, வம்பு பண்ணுவோமா, வதந்தி பேசுவோமா, நகத்தை கடிப்போமா, தும்முவோமா, மூக்கில் விரலை விட்டு நோண்டுவோமா? ஒன்றும் பண்ண மாட்டோம். ஏன்னா எப்பேற்பட்டவர் இங்கே வந்திருக்கார் நினைத்தாலே ஒரு மதிப்பு, இனம் புரியாத ஒரு பயம், பயங்கலந்த மதிப்பு. அந்த மதிப்போட தான் ஆராதனை பண்ணணும், அந்த மதிப்போட தான் பூஜை பண்ண வேண்டும். சுவாமி வேதாந்த தேசிகன் சொல்லும்போது கடவுளிடத்தை நெருங்குற, பகவானை நெருங்கும் போது என்ன நினைவோட நெருங்கணுங்கிறார். யானையை பார்க்குறாப்புல பார்க்கணுமா? யாருக்கும் ஒரு வியப்பு இருக்கும் இல்லை, யானை வந்து நின்றுதுன்னா 90 வயசுக்காரர் கூட வாசலில் வந்துடுவோம், யானை வருதான் மணிவாசியோட கேட்டுருக்கு. சாமி நீ 9 வயசுலேருந்து பார்த்துருக்கிறேன்னார், எத்தனை தரம் பார்த்தா என்ன, யானை யானை தான் அப்படின்னு பார்க்க தோன்றதா? பெருமாளை நெருங்கிறச்சே யானையை பார்க்குறாப்புல வியப்பாக பாரு, ஒரு குழந்தைய பார்க்குறாப்புல அன்போட பாரு. ஒரு சின்ன குழந்தைக்கு குளிப்பாட்டி விடச்சே மொத்தம் தண்ணீரை தள்ள கொட்டுவோமா? இல்லை அதுக்கு சாம்பிராணி போக போடச்சே மூக்கே நெடி அடிக்கிற மாதிரி சாம்பிராணி கிட்ட கொண்டு போய் போடுவோமா? அதனால் நீ ஆராதனை பண்ணும்போது அவரை திக்கு முக்காட வச்சிடாதே, நீ மெதுவாகவே சமர்ப்பி. அவருக்கு ஹாரத்தி பண்ணுறோன்னுட்டு முகத்தில் மொபைல் இடிக்கிற மாதிரி கொண்டு போய் நெருப்பை காமிச்சு, அவருக்கு தூபம் காமிக்கிறேன்ட்டு அவரே தும்மல் வரா மாதிரி தூபத்தை கொண்டு போய் காமிச்சு, அவரை தொடச்சி விடுறேன்னுட்டு தலையில் ஓங்கி தட்டி தொடச்சி விட்டு, அவருக்கு சொம்போட தலையில் தீர்த்தத்தை கவுத்து, இதெல்லாம் பண்ணக்கூடாது. சின்ன குழந்தை அணுகிறாப்பில் அணுகுன்னா, ஆணையை அணுகிறாப்பில் அணுகு மதிப்பு, சிறு குழந்தை அணுகிறாப்பில் அணுகு ஆசை பாசம் பரிவு, அரசன் அணுகிறாப்பில் அணுகு, இல்லை இளவரசன் அணுகிறாப்பில் அணுகு பயத்துக்குங்கிறார். ராஜாட்ட கூட அப்படி இப்படி வேலை பார்த்துடலாம். பெரிய முதலாளியோட வேலை பார்த்துருப்பார், நம்ம அப்பா வேலை பார்த்துருப்பார். அதுக்கப்புறம் சின்ன முதலாளி வந்துடுவார். வந்த உடனே அநேகமாக நம்ம அப்பாவை முதல்ல அனுப்பிச்சிடுவார். ஏன்னா அவருக்கு இந்த வயசானவெல்லாம் ஆகாது. சின்ன பிள்ளை வந்தால் அவருடைய புத்திக்கு இதெல்லாம் ஒத்து போகாது சுவாமி, இந்த பழைய வாழ்நாரி கொஞ்சம் கிளம்பட்டோன்னு இல்லையோ, அதான் பயம். யாருக்கும் இந்த இளைய தலைமுறை வந்ததுன்னா வயசானவர் இருக்கிறவாளுக்கு வேலை பார்க்குறதுக்கு பயம் இருக்கும், என்ன பண்ணிடுவாளோன்னு. அதை போல் perumal வந்து வயசான அரசன் இல்லையா, இளவரசனா, அந்த பயத்தோட நெருங்குங்கிறார். யானையாட்ட மதிப்போட நெருங்கு, குழந்தையாட்ட ஆர்வத்தோட நெருங்கு, இளவரசனத்தோட பயத்தோட நெருங்கு. இப்படித்தான் ஆராதனத்துக்கு போகணும்னா இதெல்லாம் மனசில் வரவழைச்சிக்க வேண்டியது, ஒன்றும் கையில் காட்ட போகிறதில்ல. மனசில் அந்த எண்ணம், அந்த சுவாமிக்கு இந்த தாசன் பண்ணுறேனே, ஒரு யோக்கியத்தை எனக்கு கிடையாதே, ஆனால் எங்கிட்ட போய் அவர் பெற்றுக்கொள்ளுகிறாரே, தாசங்கிற எண்ணத்தோட நெருங்கு. அவரை எழுந்துருளை பண்ணிட்டோம். கண்டிப்பாக தொடச்சி பெருக்கி மெழுகி விளக்கேற்றி பூவை தயாராக வச்சுன்னு ஒரு கோலமாவது போட்டிருக்கணும். தினப்படி கோலம் போடுவதோ அதுக்காக பெருக்கி மொழுகி வைக்கிறதோ விளக்கேற்றுவதோ தயார் நிலையில் வச்சுக்கிறது. நம்மால் எவ்வளோ தூரம் முடியுமோ தௌத்த வேஷ்டி, அது எல்லா இடத்துலையும் விழுப்புப்பட்டுக்காமல் ஒரு வேஷ்டியை பிழிஞ்சு போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. எதை பண்ணணுமோ குளித்து விட்டு செய்யவும். குளிக்காமல் இவ்வளோ நேரம் என்ன சொன்னீரே, எதை வேணால் பண்ணலான்னு சொன்னீரேன்னால் குளிக்காமல் பண்ணலான்னு நான் சொல்லலை. அதுக்குன்னு ஒரு அடிப்படை, நமக்கு முன்னேற்றம் வராது, அவருக்கு எது வேணால் போகிறோம். ஆனால் எனக்கு முன்னேற்றம். பராசர பட்டர்னு ஒரு சுவாமி இருந்தார், கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர். அவர் ஓஹோன்னு உபன்யாசம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் பூஜை பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும் எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். முடிஞ்சது, உபன்யாசம் முடிஞ்சு போச்சு. உள்ளே போய் அவர் சாப்பிடணுமா? அவருக்கு ஒரு இலை போட்டிருந்தா, சாப்பிட்றதுக்காக உட்கார்ந்தார். தன்னுடைய சிஷ்ய பிள்ளையை பார்த்து அந்த பெருமாளை இலை பண்ணுவான்னார். வந்து இலைக்கு பக்கத்தில் அந்த சின்ன பெருமாளை வச்சா. அப்படியே அந்த பிரசாதம் இலையில இருந்ததை அவருக்கு நைவேத்தியம் பண்ணார். சாப்பிட்டாச்சு, எடுத்துன்னு போயிட்டு நான் சாப்பிட்றேன்னு விட்டார். கேட்டுருந்தவனுக்கெல்லாம் வந்தது கோவம், எங்களுக்கு 2 மணி நேரம் உபன்யாசம் பண்ணி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நீர் 5 நிமிஷத்தில் முடிச்சுட்டீரேன்னால் அந்த சுவாமி பதில் சொன்னார், உனக்கு 2 மணி நேரமும் போராது, எனக்கு இந்த 5 நிமிஷம் வேண்டான்ட்டார் அவர். உனக்கு 2 மணி நேரம் பண்ணாரு போராது, எனக்கு 5 நிமிஷமே தேவையில்லை. உள்ளத்தின் முழுக்க அவன் ஆறுன்னு புரிஞ்சுனுட்டோம்னால் இது எல்லாமே அப்புறம் அடையாளங்கள் தான். ஆனால் அதுக்குன்னு நம்மாட்ட இருக்கிறவர்கள்லாம் விட்டுட முடியாது. இது அவரை பற்றின பேச்சு. இது உடனே இன்னைக்கு நாம் பயன்படுத்துகிறேன், நான் கடைப்பிடிக்கிறேன்னு வச்சுக்க முடியாது. தினப்படி திருப்பாவை சொல்லித்தான் ஆக வேண்டும். தினமும் அந்த 10 நிமிஷமாவது பண்ணித்தான் ஆக வேண்டும். அதனால திருமஞ்சனத்தை விட்டுட்டு ஒரு வாரம் கழித்து வாரத்துக்கு ஒரு தரம் கூட வச்சுக்கலாம். முதல்ல நாயகனாய் பாசுரம் சொல்லி கதவை நீக்கணும். அதுக்கப்புறம் அவரை கொண்டு வந்து எழுந்துருளை பண்ணி கீழே விழுந்து சேவித்து சரணாகதி பண்ணணும். நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலுமினி உன்ன விட்டொன்னும் ஆற்றகிற்கின்னிலேன் அரவினனை அம்மானே சேத்து தாமரை சன்னலூடு மலர் ஸ்ரீவரமங்கல நகர் வீத்திருந்த எந்தாய் உனக்கு மிகையல்லேன் அங்கே நான் ரொம்ப நீச்சன், இப்பேற்பட்டம் வந்ததுக்கு நான் என்ன பாக்கியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சரணாகதி. தினப்படி குளிக்கிறச்சேவே கங்கா தீர்த்தம் நம்ம மேலே விழுந்து புனிதமாக்கிறதுங்கிற எண்ணத்தோட செய்யணும். பெருமாளுக்கு தீர்த்தம் பூரித்து வட்டில் கிண்ணியில் வைக்கும்போதே காவேரி விரஜா தீர்த்தம் தான் இந்த வட்டில் கிண்ணியில் வந்திருக்குன்னு நினச்சிக்கணுமா. நிறைய விஷயம் மானசம், விழுந்து நமஸ்கரிக்கிறதுங்கிறது காயிக்கம், வாயால பாசுரங்களை சொல்றதுங்கிறது வாச்சிக்கம், மனசால நினைக்கிறோம் பாருங்க. அப்பேற்பட்டவனுக்கு நான் பண்றேனே இது ஏற்குமா? தாசன் இல்லையா, ரொம்ப நீச்சன் இல்லையா? இல்லை இல்லை, என்னை புனிதப்படுத்துறதுக்கு கங்கை நீரே என் வீட்டுக்கு வரணும். நம்ம குளிக்கிறது குழாய் நீரில் தான் இருக்கும், அடியன் மறுக்கவில்லை. ஆனால் கங்கையே வந்து என்னை புனிதப்படுத்துறதுங்கிற நினைவு, பாதி விஷயத்தை நினைவிலேயே பெருமாள் நிறைவேற்றி கொடுத்துட்றார். ஆனால் அந்த நினைவில் உண்மை இருக்கணும். நினைக்கணுங்கிறதுக்காக நினச்சி அவரை ஏமாத்தணுங்கிறதுக்காக நினைக்கிறது இல்லை. இது ரெண்டாவது ஆசனம். அடுத்தது அவருக்கு ஸ்நானாசனம், அதுதான் இப்போ முடியல. அலங்காரம், ஏதோ ஒரு பூ, மற்ற பூவெல்லாம் வேண்டாம் சுவாமி, ஒரு முழம் 50 ரூபாங்கிறான், நீர் ஏதோ ஒரு பூங்கிறீர், 2 முழம் வாங்கிட்டு வந்துட முடியுமா?
நம்ம வச்சுன்னு போகிறோம் இல்லையா, அப்போ மட்டும் 2 முழம் 100 ரூபா தானே. அதை வச்சுன்னு போகிறத அவர்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு எடுத்து நம்ம தலையில் வச்சுன்னு இருக்கலாம். அப்படியே அலுவலகத்துக்கு போகிற வேகத்திலே வழியில் பூவை வாங்கிட்டு அப்படியே தலையில் வச்சுன்னு போகக்கூடாது. அந்த கொஞ்சம் மெனக்கெட்டு முத நாள் சாயங்காலம் வாங்கி அதை திரும்ப கொண்டு வந்து நம்ம பெருமாளுக்கு சாத்திட்டு அதை மறுநாள் கார்த்தால வச்சுன்னு போனோம்னா இந்த நேரம் நம்ம கொடுக்குற மாங்க தான் அவர் வைக்கிற பரீட்சை. 10 நிமிஷம் முக்கியமே இல்லை. இதை நீ பண்ணியா, நீ தயார் நிலையில் இருந்தியா, தளிகையை பண்ணும்போது பார்த்து பார்த்து பண்ணியா, இல்லை இன்றைக்கி பழம் போகிறோம், இன்றைக்கி ஏதோ என்கிட்ட இருக்கிறது திராட்சையை வச்சுடுறேன், முந்திரி பருப்பு வச்சுடுறேன், பாதாம் பருப்பு வச்சுடுறேன்னு வச்சுடுறோமா, இல்லை பிரசாதமாவது பண்ணுவோம், ஒரு பருப்பாவது பண்ணுவோம், ஒரு கரியமுதாவது பண்ணுவோம். பண்ணத்தை நான் கொண்டு போய் வைக்கணும், அதை வாங்கி கொண்டு போய் வச்சிடக்கூடாது. இப்போல்லாம் கிருஷ்ண ஜெயந்தி வந்ததுன்னா வெளியிலேருந்து பண்ணி கொடுத்துட்றோம். அது நிறையா பக்ஷணம் இருக்குது, மைசூர் பாகு, தேங்காய் பர்பி, அது இது அல்வா, என்னென்ன உண்டோ ரொம்ப நன்னா பண்ணி கொண்டுறா. நம்ம பண்ணுறதை விட அது நன்னா கூட இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. நம்ம சுமாராக பண்ணால் கூட அது நாம் பண்ணதான் இருக்கணும். கொடுக்கப்பட்ட கையும் காலும் அவனது, அவர் கொடுத்ததை திரும்ப அவருக்கு சமர்ப்பிக்கணும். இதை பற்றி ஒரு சரித்திரம் சொல்லுவா. பிரதிவாதி பயங்கரம் அண்ணன்னு ஒரு சுவாமி எழுந்தார். அவர் பெருமாளுக்கு ஆகாச கங்கையிலேருந்து திருமலை திருப்பதி ஆகாச கங்கையிலேருந்து தீர்த்தம் கொண்டார். வந்து தினப்படி பரிமளம் சேப்பறா. பரிமளம்னா அதுக்கு பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், இதை போல் இருக்கிறதெல்லாம் சேர்ப்பார்கள். சேர்த்து பெருமாளுக்கு சுவாமி கமகமான வாசனையாக இருக்கும் இல்லையா, வாசன திரவியம் பரிமள திரவியம்னு சொல்லுவாள். சுவாமி மணவாள மாமுனிகள் அவருக்கு ஆச்சாரியர். அந்த ஆச்சாரிய வைபவத்தை நினச்சிட்டே அவர் தீர்த்தத்தை தயார் பண்ணார். அன்றைக்கி இந்த பரிமளம்லாம் அவர் சேர்க்கவே இல்லை. குங்குமப்பூ போடலை, பச்சைக்கற்பூரம் போடலை, ஏலக்காய் போடலை, கொண்டு போய் பெருமாள்கிட்ட கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த அப்புறம் அவர் திடீர்னு தோணித்து, ஓ நம்ம போடாமலே கொண்டு போய் கொடுத்துட்டோம், அபச்சாரமாக படுத்தேன்னு திரும்பி ஓடி வந்தார். வந்து விழுந்து சேவிச்சு, அர்ச்சக சுவாமியை தப்பாக படுத்து இதோ பரிமளத்தை கொண்டு வந்திருக்கேன், இந்தார் இதை சேர்த்துக்கும்னால், இல்லையே இன்னைக்கு தான் ரொம்ப வாசனையோடு இருந்தது, நீர் நேத்தி கொண்டு முந்தா நாள் கொண்ட விட இன்னைக்கு வாசனை அப்படி இருந்ததே, பெருமாளும் முகம் ரொம்ப மலர்ந்து இருந்ததேன்னார். அப்போ தான் அவர் புரிஞ்சது, நான் ஆச்சாரியனுடைய பெருமையை நினச்சிட்டே பண்ணபடியாலே அது இதில் பரிமளிக்கிறது போல் இருக்கு. அதனால் இந்த ஆராதனத்தில் மனசால நம்ம புரிந்து கொள்ளுவது முக்கியம். அதற்குன்னு மனசோட நிறுத்திட முடியாது. கைகால பண்ணுறதை பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா நம்ம அந்த மனசளவுக்கு இன்னும் உயர்ந்துடலை, வராப்புல இருக்கும், சட்டுன்னு போயிடும். நம்ம உயர்ந்துட்டோம்னு நினச்சின்னு இருப்போம். வித்தக்காரர் வித்தை காட்டுறார், சிங்கம் ஆன்னு வாயை பழந்துன்னு இருக்கு. அது கையில் ஒரு குச்சியை வச்சுருந்து யாரோ ஒருத்தர் சிங்கத்தினுடைய வாய்க்குள்ள முகத்தை விடுறார், இப்படி வெளியே எடுக்கிறார். பார்க்குற நமக்கு என்னமா பண்ணுறான் சுவாமி, நானும் சிங்கத்தின் முகத்தில் தலையை விட்டுற வேண்டிதான். விடுங்கோ, உள்ளே போகும், வெளியில் வராது, போகும். நானும் சிங்கத்தினுடைய வாயில தலையை விடலாம். அவர் பழகியிருக்கார், பண்ணுறார். பட்டர் 5 நிமிஷமும் எனக்கு போராது போரும்னு சொன்னாரேன்னால் எனக்கு அது போராது. ஆனால் முதல்ல தொடங்கத்தின் போது இதை பண்ணால் மேல் மேல் வரும்னு வச்சுக்க வேண்டியதுதான். முதல்ல நாயகனாய் பாசுரம் சொல்லி கதவை திறந்து, அதுக்கப்புறம் வந்து எழுந்திரன விற்பாடு நோற்ற நோன்பிலேன்னு சொல்லி சரணாகதி அனுஷ்டித்து பூ சமர்ப்பிக்கணும். நம்மால் முடிஞ்சது பூ இல்லையா துளசி.
எல்லார் வீட்டிலையும் துளசியை வைத்துக்கொண்டு பூசும் சாந்தி என் நெஞ்சமே, புனைந்த கண்ணி என் வாசகம் செய் மாலையே, வான் பட்டாடை மகுதே என்று சொல்லி அந்த புஷ்பத்தை சமர்ப்பிக்கணும். சூட்டு நன் மாலைகள் தூயனவேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபந்தரா நிற்கவே ஆங்கு ஓர் மாயினால் ஈட்டிய வண்ண தொடுவுண்ணப்போன் திமிலேற்று வன்கோன் கோட்டிடையாடினை கூத்து அடலாயர்தம் கொம்பினுக்கேன் ஆழ்வாருடைய பாசுரம். தமிழிலேயே பண்ணலாம். இதுக்கு நீங்கள் சம்ஸ்கிருதத்துக்கு போகிறதெல்லாம் அப்புறம். இப்போ நான் ஏதாவது சம்ஸ்கிருதம் சொன்னேன்னா இப்போ இவ்வளோ நேரமாக தமிழ் பாட்டே தான் சொல்லிட்டுருக்கேன். நாயகனாயன்னா தமிழ் பாட்டு, நோத்த நோன்பிலேன் தமிழ் பாட்டு, சூட்டு நன்மாலைகள் தூயனவேந்தி தமிழ் பாட்டு. இந்த பாசுரங்களை சொல்லி புஷ்பத்தை சமர்ப்பிச்சா எடுத்து அப்புறம் பிரசாதம் முடிஞ்சது. தூபஹாரத்தி தீபஹாரத்தி கையில் இருக்கா? ஒரு சின்ன ஏதான ஒரு அகல் விளக்கு இருக்காதா? அதை காட்டுறச்சே வகையால் மணமுண்ணி மாதவனாலும் புகையால் விளக்கால் புதுமலரால் நீரால் திசைதோறும் அவர்கள் சென்னிரஞ்சன் என்ன தகையான் சரணன் தமர்கட்கோர் பற்றேன்னு சொல்லி வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்யதிருவன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்ன ஹாரத்தையும் காமிச்சுட்டு பிரசாதத்தை கொண்டு வைத்து ஆண்டாள் ஒரு பாசுரம் பண்ணி திருமாலிருஞ்சோலைமலை கள்ளழகருக்கு 100 தடா அக்காரடிசில் 100 தடா வெண்ணெய் அப்படின்னு பாட்டில் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு காப்படி வெண்ணெய் கொடுக்கல. அவள் 5 வயசு பெண் குழந்தை ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிறவ எங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து திருமாலிருஞ்சோலைமலைக்கெல்லாம் போகவே இல்லை. ஆனால் பாட்டிலேயே மொத்தத்தையும் சமர்ப்பித்தாள். நாறு நரும் பொழில் மாலிரும் சோழ நம்பிக்கை நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார அடிச்சில் சொன்னேன், ஏறு திருவுடையான் என்று வந்தித்தனையும் கொள்ளுங்களோ. அந்த perumal இன்னைக்கு வந்து வாங்கி பரா 100 பாத்திரம், பெரிய கங்காளம், 100 அங்காளம் நிறைய வெண்ணெய், 100 அங்காளம் நிறைய அக்கார அடிசில் இத்தனை வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். வாயால் சொன்னேன்னு இருக்கு பாருங்க, பண்ணேன்னு இல்லவே இல்லை, வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். இத்தனை அவர் வந்து வாங்கிக்கணும். அழகர் வந்து சாப்பிட்டுட்டு வரோம். சாப்பிட்டுட்டு ஆண்டாள் இவ்வளோலாம் எனக்கு கொடுத்துருக்கிறே, இதுக்கு பதிலுக்கு உனக்கு என்ன வேணும்னு கேட்பார். எனக்கு ஒன்றும் வேண்டாம், இன்னொரு 100 கங்காளம் சமர்ப்பிப்பேன், நீ சாப்பிடுவேன்னு நான் சொல்லணும். இப்படியே மேலும் மேலும் சொல்றதுன்னு ஒரு பாசுரம். அந்த பாசுரத்தை ஆண்டாள் அன்னைக்கு பாடிட்டு போனது இருக்கட்டும். அதுக்கப்புறம் பல்லாயிரம் ஆண்டுகள் கழித்து ராமானுஜர் அவதரித்தார். இந்த பாட்டுக்கு அர்த்தத்தை தன் கோட்டியில் உட்காந்து சொல்லி கொண்டிருக்கிறார். அப்போ அவருக்கு தோன்றது, ஆண்டாளுக்கு மனசில் எவ்வளவு ஆசை இருந்தால் பண்ணணும்னு நினச்சிருப்பாள், ஆனால் அவளால் முடிஞ்சிருக்காது, நாம போய் பண்ணுவோம் அப்படின்னு தான் திருமாலிருஞ்சோலைமலைக்கு போனார். 100 தடா அக்காரடிச்சில் 100 தடா வெண்ணையை சமர்ப்பித்தார். சமர்ப்பித்தேன்னு சொல்கிறதுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போனார். ஆண்டாள் விக்கிரக ரூபத்திலிருந்து வெளியில் வந்து வேண்டிய மாலை மரியாதையெல்லாம் ராமானுஜருக்கு கொடுத்து, நம் அண்ணன், ஒரு அண்ணன் தான் தங்க ஆசைப்பட்டதை நிறைவேற்றுவான், நான் சொல்லி வச்சேன், நீர் அதை நிறைவேற்றினீர், அதனால் நம் கோயில் அண்ணரே, எனக்கு நின்னிலேருந்து நீர் பிராதா கோதாகிரஜன் ஒரு திருநாமம்.
அப்போ பாடினத்துக்கு இத்தனை ஏற்றமானால் என்னைக்கோ ஒரு நாள் நடக்கும். நம்ம உள்ளத்தில் அன்போட தூய்மையோட செந்திரிஞ்சோம்னால் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருத்தம் அஷ்னாமி பிரயதாத்மனா. அது இலையா இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், தீர்த்தமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு துளசி புஷ்பமாக இருக்கட்டும், அத்தனையும் ஏற்றுக்கொள்ளுகிறார். அதனால பிரசாதத்தை கொண்டு போய் வைக்கணும். தினப்படி பிரசாதம், சூப்பம், தயிர். சூப்பம்ங்கிறது பருப்பு. என்ன பண்ண சாதம் பிரசாதம் இல்லை இல்லை இன்றைக்கி நம்ம நிறையா பண்ணியிருக்கோம்னா எல்லாத்தையும் கொண்டு போய் வைங்கோ. அதில் ஒரு சிலர் பழக்கம், ஒரு படி கூட பண்ணியிருப்பா. அன்றைக்கி யாரும் விருந்து கூப்பிட்டுருப்பா, 4-5 பேர் வந்திருப்பார்கள், ஒரு படி பிரசாதம் பண்ணியிருப்போம். ஆனால் ஏனோ தெரியல அந்த பழக்கம், ஒரு தட்டை எடுத்துட்டு அதில் இவ்வளவு சாதம், இவ்வளவு பருப்பு, இவ்வளவு கரியமுது, இவ்வளவு கூட்டு, இதை கொண்டு போய் அந்த பெருமாள்கிட்ட காட்டுறது. அவருக்கு உலகமுண்ட பெருவாயன்னு பேர். ஆனால் அவருக்கு நான் கொண்டு போய் வைத்தது கணுப்பிடி வைக்கிறோம் பாருங்க, காக்காப்பிடி கணுப்பிடி. அன்னைக்கு அது எவ்வளோ வச்சோமோ அதை மட்டும் கொண்டு கொடுத்தா அவர் என்ன பண்ணது எல்லாத்தையும் வாண்டான்னாரா, இல்லை சாப்பிட்டுட்டா நான் பாதி எடுத்துன்னுடுவேனாரா? அதையும் அவர் சொல்லலை. நீ எவ்வளவு கொண்டு சமர்ப்பித்தியோ மொத்தையும் திருப்பி தரேன்னு சொல்லிக்கிறவருக்கு நம்ம எவ்வளவு பண்ணியிருக்கோமோ கொஞ்சம் மெனக்கட்டு சிரமம் பார்க்காம எல்லாத்தையும் தான் கொண்டு போய் வைக்கணும். வைத்தா தான் எல்லாருக்கும் அந்த பிரசாதம் கிடைக்க போகிறது. அந்த பிரசாதத்தை கண்டுருளை பண்ணி நாறு நரும் பொழில் சொல்லி கூடார வெல்லும் சீர் கோவிந்தா சொன்னால் அது முடிந்தது. அதுக்கப்புறம் மந்திர புஷ்பம் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், இல்லையா ஹாரத்தி காமிச்சுட்டு பல்லாண்டு பல்லாண்டு சொல்லி பாட்டை சொல்லி சாத்துமுறை பண்ணிட்டு திரும்ப விழுந்த நமஸ்கரித்து, இதெல்லாம் அடியனால் ஒன்றுமே முடியாது, நீ தான் ஜாகிரதையாக உன்னை பார்த்துக்கணும், திரும்ப சயனத்தில் இருந்து கொள் அப்படின்னுட்டு ஆதிசேஷன், கருடன், சக்கரம், சங்கம் எல்லா இடத்துலையும் நாளை கார்த்தால வரைக்கும் இந்த பெருமாளை ஜாகிரதையாக பார்த்துக்குங்கோ. உரகல் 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 ஒன்சுடராழியே சண்டே அறவெறிதாங்கவை வாழே இரவுபடாமல் இருந்த எண்மலுரோக பாலியர்கள் பறவை அரகா உரகல் பள்ளியறை குள்ளிக்கொள்மின் அரவத் தமிழியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்தப்பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பரவத்திரபலமோத பள்ளி கொள்கின்ற பிரானை பரவுகின்றான் விட்டு சித்தன் பட்டினம் காவல் பொருட்டே. பெரியாழ்வார் சொன்னார், நீ எங்கே இருந்தாலும் உனக்கு ஆபத்து வந்துடும், அசுரர்கள்லாம் பல பேர் இருக்கா, அதனால் ஒன்றே ஒன்று செய், இந்த கோவில் அது இது ஸ்ரீரங்கம் திருமலை திருக்கண்ணபுரம்லாம் விட்டுடும், இருக்கிறதுலே சரியாக ரொம்ப சுரட்சிதமாக ஜாகிரதையாக இருக்கிற கோவில் என் நெஞ்சம்ங்கிற கோவில் தான், இங்கே வா உன்னை நான் ஜாகிரதையாக பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதோட திருவாராதனை இது சுலபமாக முடிஞ்சு போடுமே. இந்த 5-6 பாட்டு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் போகிறது, பண்ணி வச்ச தளிகையை கொண்டு வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம், ஹாரத்தி காமிச்சு சாத்துமுறை பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம். இப்போ இதே பண்ணிட்டு இருக்கலாமான்னால் இதை நீங்கள் பண்ண தொடங்க ஞாயிற்றுக்கிழமை தோறும் திருமஞ்சனத்தோடு பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை தோறும் பண்ண தொடங்க பாபம் தொலைந்து தொலைந்து தினப்படியே திருமஞ்சனத்தோடு வரும். தினப்படி திருமஞ்சனத்தோட பூசையோடு நிற்காமல் தியானத்தோடையும் வரும். தியானத்தோடு நிற்காமல் காண்ட பாராயணத்தோடையும் வரும். இன்னைக்கு பூசைன்னா என்னன்னு சுருக்கமாக பார்த்துருக்கோம். மேலே சொல்ல வேண்டிய பாராயணம் என்ன, எப்படி தியானம் பண்ணலாம், தியானத்தினுடைய விதிமுறைகள் என்ன, அப்பேற்பட்ட தியானம் பதஞ்சலி யோகம் சொன்னதெல்லாம் நம்ம பண்ண வேண்டாம், எளிய முறையில் பண்ண முடியும், அதை ஆச்சாரியர்கள் எப்படி சொல்லியிருக்காருங்கிறதெல்லாம் நாளையும் நாளை மறுநாளும் விண்ணப்பம் பண்ணுகிறேன். நாளை மாலை 6:30 மணிக்கு உபன்யாசம் அவசியம் எல்லாரும் வரணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பேர் உட்காரத்துக்கு இடம் இருக்குது. ஆனால் நாளைக்கு வரும்போது இன்றைக்கி என்னெல்லாம் நீங்கள் கேட்டீங்களோ உங்களுக்கு வேண்டி வாழ்த்த சொல்லி நீங்களே சொல்லி நாளைக்கு வரும்போது அடுத்ததை கேட்கறதுக்கு தயாராக கூட்டி கொண்டு வர வேண்டும்னு பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீமதி ரம்யஜாமாத்து முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத்து நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.